விருச்சிகம், விருச்சிக ராசி அன்பர்களே, ஆடி மாதம் 9ஆம் இடத்திற்கு சூரியன் வரார். உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். நேரடியாக 9ஆம் இடத்திற்கு சூரியன் வர்றதை ரொம்ப சாதகமான பலனாக நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் 8ல் இருக்கிறதுக்கு 9ல் இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்லை. ஆனி மாதம் அஷ்டமத்தில் சூரியன் இருந்தார். அஷ்டமத்தில் குரு பயிற்சியாகி வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவரோடு சூரியனும் போய் சேர்ந்துட்டார். அதனால் விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து ஆனி மாதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பணத்தட்டுப்பாடு நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா குரு வந்து தனகாரகன் அப்படின்றதுனால சில பேருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குரு தனாதிபதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார். நிறைய பேருக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஜீவனாதிபதி, குரு வந்து 2ஆம் இடம் தனஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதி. ரெண்டு பேரும் சேர்ந்து அஷ்டமத்துக்கு போயிட்டாங்க. அதனால் வேலையில் ரொம்ப சிரமம் இருந்திருக்கும். எந்த ஒரு ரெகக்னேஷனும் இருந்திருக்காது. நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது யாரும் பார்க்க மாட்டாங்க. சின்ன தவறு பண்ணிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்பப்போ கூப்பிட்டு உங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வரவேண்டிய ப்ரொமோஷன் போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் வந்து நிலுவையில் போட்டிருப்பாங்க. உயர் அதிகாரி இடத்துல உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் சரியாக போகிறது. குறிப்பாக வந்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்திருக்கும். அஷ்டமத்தில் குரு வந்த பிறகு, சூரியன் குருவோடு சேர்ந்த பிறகு அதிலெல்லாம் இப்போ முன்னேற்றம் காண போகிறீர்கள். நல்ல ஆரோக்கியம் கிடைக்க போது. உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாக போகிறது. பணம் கைவரப்போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். மனசில் ஒரு நிம்மதி ஏற்படும். சில பேருக்கு அவநம்பிக்கை கூட ஏற்பட்டிருக்கும். இதன் பிறகு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். 9ல் சூரியன் வரார் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து கௌரவஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், தர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் வந்து கௌரவமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து கட்டாயம் செய்யணும். சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்து வெளிச்சத்தை தரக்கூடியவர். அப்போ 9ஆம் இடம் சொல்லும்போது அந்த இடத்துல அவர் இருந்தார்னா நீங்கள் ஏதாவது தவறு பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். அதனால் உங்களுடைய வேலையில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். வேலையில் வந்து எந்த தவறுகளும் நீங்கள் பண்ணிவிட்டு மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுபோல் குறிப்பிட்ட வேலைகளில் துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து தன்னுடைய வருமானத்திற்கு மேலும் கூட ஏதாவது ஒரு வகையில் கூடுதலாக வருமானம் பெறணும்னு சொல்லி தவறான வழிகளில் முயற்சி செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த மாதத்தில் பிரச்சனை ஏற்படும். அது வந்து நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் இருந்து இந்த விஷயத்தை செய்தாலும், அரசு நிறுவனத்தில் இருந்தாலும், அரசியல் சம்பந்தமாக நீங்கள் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதோ ஒரு கையூட்டு பெறுகிறீர்கள், தவறு செய்கிறீர்கள், உங்களுடைய வேலையை செய்வதற்காக நீங்கள் வந்து கூடுதலாக பணம் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து அதில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏன்னா குரு வந்து 8ல் இருக்கார், சூரியன் 9ல் இருக்கார்.
அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதன் பிறகு சுக்கிரன் சொல்லக்கூடிய ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கணும், சுகமாக நிம்மதியாக இருக்கணும், குறிப்பாக வந்து கணவன் மனைவி அந்யோன்யம் ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும், வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் தொடங்கும் போது 10 நாளில் அவர் வந்து 8ஆம் இடத்திற்கு போயிடுறார். அப்போது சூரியன் வந்து அஷ்டமத்திலேருந்து விடுபட்டு 9ஆம் இடத்திற்கு வந்தாலும் சுக்கிரன் போய் குருவோடு சேர்ந்துடுறார். அப்போ யாரெல்லாம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இயற்கையான குணம் இருக்கும். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் இயற்கையாக ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப நேர்மை, எதுனாலும் ஆமான்னு வெளிப்படையாக ஒத்துக்கிறது, பேசுறது, பொய் சொல்கிறது கிடையாது, நடிக்க தெரியாது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனையிலிருந்தும் விடுபட்டு வரலாம். கடந்த மாதம் மட்டும் இல்லை, அஷ்டமத்தில் குரு வந்ததுலேருந்தே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். நம்ம சொன்னது என்னென்னா, இந்த மாதத்தில் நீங்கள் வந்து மேற்கொண்டு புதிதாக எதுவும் தவறு செய்துவிடக்கூடாது அப்படின்றது தான். மற்றபடி இந்த மாதம் அனுகூலமாக இருக்கிறது. அடுத்ததாக ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அவர் வந்து இந்த 12ஆம் தேதி தமிழ் மாதம் ஆடி மாதம் 12ஆம் தேதி 11ஆம் இடத்திற்கு வருவார். இதில் உங்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. செவ்வாய் வந்து 10ல் இருக்கிறதுனால கேதுவோடு சேர்ந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உங்கள் வேலை இருந்தது, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருந்தது, கடமை இருந்தது, தேவையான பணம் வந்தது, ஆரோக்கியம் இருந்தது. அந்த செவ்வாய் உங்களுக்கு நல்லது செய்து கொண்டு இருக்கின்றார். அவர் 11ஆம் இடத்திற்கு வரார். பொதுவாக 11க்கு செவ்வாய் வந்தால் ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது, அற்புதமான பலன். ஆனால் கன்னி ராசிக்கு வரும்போது கொஞ்சம் பலம் குறையும். சனி செவ்வாய் பார்த்து கொள்கிறார்கள். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா, ஆசைப்பட்டு எதையும் வந்து நீங்கள் விதிக்கு புறம்பாக செய்து விடக்கூடாதுன்னு சொன்னோம். மூத்த சகோதரரிடத்துல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நண்பர்கள் வந்து உங்களை தவறான வழிக்கு இழுக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்குள்ளே நீங்கள் சிக்கிவிடக்கூடாது. உயிர் காப்பான் தோழன்னு சொல்லுவாங்க. கட்டாயம் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அவங்களுடைய உதவி வந்து உயிரே காக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. அதில் யாரோ ஒருத்தர் 2 பேர் தீய வழியில் பொருள் ஈட்டலாம் அப்படின்னு ஏதாவது ஒன்றை சொல்கிறார்கள் என்றால் அப்போதே நீங்கள் வந்து அந்த எண்ணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதெல்லாம் கவனத்தில் கொண்டால் போதுமானது. இந்த மாதத்தில் சுக்கிரன் 7 இருக்கிறது நல்லது. 8ஆம் இடத்திற்கு வரும்போது சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பிறகு செவ்வாய் 10ல் இருக்கிறது நல்லது. 11ல் வந்தால் நல்லது தான், சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். மற்றபடி சூரியன் ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்துவார். புதன் வந்து சூரியனோடு சேர்ந்து 9ல் இருக்கிறதுனால கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். வியாபாரம் சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து அதில் நிறைய விஷயங்களை இப்போ கற்றுக்கொள்வீர்கள். நிறைய விஷயங்களை புதிதாக செய்ய தொடங்குவீர்கள். அதில் நிறைய உங்களுக்கு ஆர்வம் மிகுதியாக இருக்கும். புதிய சிந்தனைகள்லாம் வரும். அதற்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கின்றது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வந்து மகா சங்கடகர சதுர்த்தி. அந்த நாளில் விநாயகப் பெருமானை வழிபடுங்க. இந்த குரு சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கிறதும் 10ல் கேது இருக்கிறதும் விநாயகர் பெருமானை வழிபடும்போது உங்களுக்கு எந்த ஒரு தடை இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் நிவர்த்தி ஆகும். ஒவ்வொரு மாதத்துலேயும் சங்கடகர சதுர்த்தி வரும். அதில் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடியது ரொம்ப விசேஷம். அந்த ஒரு அம்சம் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. அதனால் விநாயகர் பெருமானை சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு வழிபாடு செய்யுங்கள். முடிந்தவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். முடிஞ்சால் அந்த நாளில் வீட்டில் கணபதி ஹோமம் கூட செய்யலாம். இது ஆடி மாதமாக இருக்குது அப்படின்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கணபதி ஹோமம் எப்போனாலும் செய்யலாம். அப்படி முடியக்கூடியவர்கள் செய்யுங்கள். ஆலயத்தில் சென்று அபிஷேகத்தில் பங்கு கொள்ளுங்கள். விரதம் இருங்கள். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.